மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
காதல் எண்ணம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், காதல் எண்ணம் அப்படின்றது நீங்க எப்பயுமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது நட்பு வட்டத்துக்கும், உங்களுடைய ஆணா இருந்தா பெண்ணுக்கும், பெண்ணா இருந்தா ஆணுக்கும். இது ரொம்ப ஒரு வசீகரத்தன்மைகள் ஆற்றல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர், செல்போன் இன்றைய காலகட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா இதில் மேல ரொம்ப ஈர்ப்பு விசைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வருகின்ற குரு பகவான் உங்க ராசிக்கு தான் வரப்போறாரு இந்த 2025 பொறுத்த வரைக்கும். அதே நேரத்துல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் வர இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் வர இருக்கின்றார். அப்ப இதனுடைய அடிப்படையில எடுக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல எதையுமே கொஞ்சம் ஆராய்ந்து சிந்திச்சு செயல்படுத்த வேண்டிய காலகட்டங்கள் தான் இந்த நேரத்துல இருக்கிறது. அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல புதிய முயற்சிகள் எடுக்கிறத ஃபர்ஸ்ட் தோல்விதான், தோல்விக்கு பிறகுதான் வெற்றி அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் தோல்வி அடைஞ்ச உடனே நமக்கு இது வேண்டாம், இது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல நிறைய இழப்புகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக போய்விடும். அப்ப என்ன பண்ணணும், நீங்க ஒரு முயற்சி செய்யும் பொழுது அதுக்கான தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்து செய்யும் பொழுதுதான் அந்த காரியத்தை உங்களால வெற்றி பெறுவதற்கான நுணுக்கத்தை அறிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த வருடத்துல நிறைய சிக்கல் பிரச்சனைகள்லாம் வரும். அந்த சிக்கலெல்லாம் மீண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு அமைதி, பொறுமையா சிந்திச்சீங்கன்னா அமைதியா உக்காருங்க. ஒரு இடத்துல இயற்கையை நேசிக்கக்கூடிய மரத்துக்கடியில உக்காந்து நீங்க பேச ஆரம்பிங்க. அதாவது மனசுக்குள்ளார பேச ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களோட குழப்பத்திலிருந்து தெளிவாகக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பாற்றல் இந்த ஆண்டுல உங்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் தொந்தரவெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உணவு, ரெண்டாவது உறக்கம், மூன்றாவது ஓய்வு. இந்த மூணு விஷயத்தையும் நீங்க கரெக்டா கடைபிடிச்சீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரங்களோட பெண்களுக்கு பெரிய பாதிப்பு தொந்தரவு கொடுக்காது. அப்ப இதுல இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு புதுசா கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகள்லாம் ரொம்ப அதிகமாக உருவாக்கி கொடுத்துரும். அதனால அளவுக்கு மீறி கடன் வாங்காதீங்க. தெரியாத நபர்கிட்ட அதிக வட்டிகள் வாங்கிறாதீங்க. அது தேவையில்லாத பல சிக்கல் பிரச்சனைகள்லாம் இந்த நேரத்துல கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதனால இதை ரொம்ப ரொம்ப கவனமா கையாள வேண்டியவங்க இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு ரொம்ப பிரமாதமா அமைச்சு கொடுத்துரும். எதுல பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், தொழில் மாற்றம் இந்த மாதிரி விஷயத்துல செய்யறவங்களுக்கு எல்லாத்தையுமே சாதகமான ஒரு அமைப்பாற்றல் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும். ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா, எந்த பிரச்சனையில போய் மாட்டுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெரியாத நபர்கிட்ட போய் செய்யறதோ அல்லது கூட்டு தொழில போய் முயற்சி செய்யறதோ, எனக்கு தொழில் தெரியாது ஆனா என்கிட்ட பணம் இருக்குது அதை கொண்டு போய் நான் கொடுத்து நல்லா தொழில் டெவலப்மெண்ட் வருமானத்தை பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அதிலதான் பிரச்சனைகளே உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்ப இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த 2025ல ஏற்கனவே கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்பிக்கை ஏமாற்றம் தான் இந்த நேரத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்காது. அப்ப லாபம் கொடுக்காதப்ப என்ன பண்ணுவீங்க? யாரோ ஒருத்தர் மேல பழி போடணும், இவங்க செஞ்சதுனாலதான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு பழி சுமைக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த விஷயத்துல நீங்க எப்பயுமே கவனமா இருந்துக்கணும் அப்படின்றது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரம் இவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிக்கல் என்ன ஒரு விஷயத்துல இருக்குன்னா, தேவையில்லாத பல சங்கடங்கள், பணம் வந்து கொடுக்கல் வாங்கல்ல நிறைய மாட்டிக்கொள்வார்கள். உறவினர்கள், நண்பரிடத்துல ஃபைனான்ஸ் பண்றவங்க, இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு பக்கம் கொடுத்துட்டு அதிக வட்டிக்கு வருது, இல்ல நம்ம கம்மி வட்டிக்கு வாங்கிட்டு நம்ம வேற பக்கம் கொடுக்கலாம் அதிக வட்டிக்கு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒருத்தர்ட்ட வாங்கி கொண்டு போய் கொடுத்து லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இது ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது இருக்கிறது. பள்ளி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய நபர்களாகட்டும், குறிப்பா இன்னும் சொல்லணும்னா இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இவங்களுக்கு நல்ல லாபமும் நல்ல ரிசல்ட் கிடைக்க இருக்கின்றது. ஆனா அந்த வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டது, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பல வகையான சிக்கலும் பிரச்சனையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, இந்த மிதுன ராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி வீடு கட்டி பாதியிலே இருக்குது, அதுக்கு வந்து கடன் கேட்டிருப்பீங்க, கடன் கிடைக்காம இருந்திருக்கும். இதெல்லாம் கடன் கேட்கறதுக்கான கேட்டீங்கன்னா இப்ப இவ்வளவு நாளுக்கு உங்களுக்கு தடையா இருந்திருக்கும், இதுக்கப்புறம் உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆனா இதுல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்த உடனே அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. கொஞ்சம் உங்களோட சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கையாண்டா மட்டும்தான் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையில இருப்பவர்கள், ஐடி துறையில் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு நிறைய போட்டிகள்ல கூடயே இருப்பாங்க. கூட இருந்தே உங்களை போட்டு கொடுப்பாங்க, கூட இருந்தே உங்களுக்கு தேவையில்லாத உங்க மேல வீண் பழி அவச்சொல்லை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க கூட இருக்கும்போது ஒரு பேச்சு, நீங்க இல்லாதப்ப ஒரு பேச்சும் பேசும்போது பாத்தீங்கன்னா அது உங்க காதுக்கு வரும்போது கூடயே இருந்துகிட்டு இப்படி எல்லாம் நீ சொல்றியே அப்படின்னு சொல்லி மனசு கவலை வேதனையும் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் இந்த நேரத்துல மிதுன ராசிக்காரங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்றது இருக்குது. அதனால இந்த நேரத்துல இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டங்களாக இருக்கிறது.
குறிப்பா வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படின்னா வாழ்க்கையில எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எதை முதலில் செய்ய வேண்டும், எதை ரெண்டாவதாக செய்ய வேண்டும், எதை மூன்றாவதாக செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு அனுபவ அறிவுகள் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப இந்த நேரத்துல இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதல் வசப்படக்கூடிய காலகட்டங்களாக இந்த ஆண்டு இருக்கிறது. அப்ப இந்த காதல் வசப்படும் போது என்ன போகும், இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தேவையில்லாத பல சங்கடங்களும் சந்தேக எண்ணங்களும் இந்த நேரத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பா சொல்லப்போனா இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல காதல் திருமணம் செய்பவர்களுக்கு ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப காதல் செஞ்சுட்டு இருக்கவங்களா வீட்டுல சம்மதம் இல்லாம வேற இடத்துல தெரியாம போய் திருமணம் செய்து கொள்வது, இந்த மாரி ஒரு நிகழ்வெல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய சமுதாயத்திலையும் உங்களுடைய குடும்பத்திலையும் தேவையில்லாத பல சங்கடங்கள்லாம் மற்றவங்கனாலையும் உறவினராலையும் நண்பர்களாலையும் அக்கம் பக்கத்துல இருக்கிறனாலையும் இது மாரிலாம் பல சங்கடங்கள் எல்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்றது இருக்குது. அப்ப இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் வந்து அரசு ஊழியராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காது. வேற இடத்துல போகும்போது அங்க போய் உழைப்பு ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை, நம்முடைய அடிப்படை வசதிகள் இல்லை, பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருக்குது, இது நமக்கு போதாது, நாம் இன்னொரு வருமானத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணமும் தாக்கமும் உங்களுக்கு அதிகமா ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணோம், இந்த விஷயத்துல முன்கூட்டியே திட்டமிட்டு நம்மளுடைய விரலுக்கேத்த வீக்குன்ற மாரி இந்த காலகட்டங்களை நம்மளால எதை செய்ய முடியும் எதை செய்ய முடியாது அப்படின்றத உணர்ந்து புரிஞ்சு தெரிஞ்சு செய்து கொள்வதன் மூலமாக பல வகையில உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாரை பத்தி யார்கிட்டையும் குறை சொல்லாதீங்க. குறை சொல்றத நீங்க உங்க மனசுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளாரே நீங்க பேசிக்கொள்வது வந்துதான் சிறப்ப ஒழிய மற்றவன்ட்ட சொல்லும் பொழுது 1 2 போகும், 2 4 போகும். அப்போ உங்க மேல நல்ல மதிப்பு வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே உங்க மேல ஒரு அவச்சொல்லை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக உருவாக்கி கொடுத்துவிடும். பொதுவா இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல கேது பகவான் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த நேரத்துல இருக்கின்ற காரணத்தினால எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் ரகசியமா இருந்து கையாளும் பொழுது மட்டும்தான் இந்த வருடத்துல உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். நீங்க வெளிப்படையா யார்கிட்ட சொல்றீங்க, இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்க பண உதவி செய்வாங்க, அதனால இவங்ககிட்ட இந்த ரகசியத்தை சொல்றேன், இந்த தொழிலோட நுணுக்கத்தை சொன்னா இவங்களோட ஆதரவு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க சொல்றது பூராமே ஃபெயிலியர் தான் ஆகுமே ஒழிய உங்களோட வளர்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டுல ஞாபக மறதி, கவனக்குறைவு, அசால்ட்டு குணமெல்லாம் அதிகமாக இருக்கும். தூரத்த பயணங்கள், அதே மாதிரி ஸ்டைலா வண்டி ஓட்டுறது, வண்டி வாகனத்துல நான் சர்க்கஸ் காட்டுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பண்றதெல்லாம் பண்ணீங்கன்னா தேவையில்லாத வில்லங்களும் ரத்த காயம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் பிரச்சனைகள் தான் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக சொல்ல போனால் மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய செயல் எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த காரியங்கள் தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். கிரகங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்பாட்டுல இல்லை. அதனால நம்ம பக்கம் காத்து வீசல, அதுக்கு தகுந்தாறு போல கொஞ்சம் அடக்கமாக, அடக்கம் அமுருள் உயிக்கும் அடங்காமை ஆறிருள் உயிர்த்துவிடும் அப்படின்ற திருவள்ளுவருடைய வாக்குக்கு தகுந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாதான் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு சிறப்பான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
நன்றி முகுந்தன் முரளி ஐயா. அடுத்ததா மிதுனம் ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க.
மிதுன ராசி அப்படின்னு சொல்லும் பொழுதே காதல் அப்படின்னு சொல்லிட்டாரு. காதல்னாவே எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி உண்டாக தான் செய்யும். ஞாபக மருதி சொன்னார். காதல் பண்ணுறவங்களுக்கு பொதுவாகவே ஞாபக மருதி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எந்த டைமுக்கு போகணும் எந்த டைம் வரணுன்றவரெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இது சைக்கிள் டைம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த கேப்பில் இந்த கடவுள் வழிபாட்டிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் இரட்டைத்தன்மையோடு செயல்படுவாங்க. ஒரு பக்கம் ஒரு டைம் வந்து ஓகேன்ற மாதிரி சொல்லுவாங்க, அப்புறம் இன்னொரு டைம் வந்து இல்லை தப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. அப்போ வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணுங்க கூட நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் இறை வழிபாட்டில் வெங்கடாஜலபதி பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம் இவங்களுக்கு. வெங்கடாஜலபதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மனோசக்திக்கு ரொம்ப உகந்த கடவுள். அவர் மனநிலையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய குழப்பங்கள்லாம் ரொம்ப எளிமையாக தீர்ந்து போயிடும். முதல் விஷயம். ரெண்டாவது, இதில் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடை மேற்கொள்ளணும். முருகனை வந்து செவ்வாய்க்கிழமை நாட்களில் பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் வரனால அவசியம் மௌன விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த விபத்துக்கள் இருந்து நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். அவிட்ட நட்சத்திர நாட்களில் ரொம்ப அவசியமாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களை பொறுத்தவரையிலும் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாகும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கை வழிபாடு, ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணணும். ராகு காலத்தில் துர்க்கைக்கு வந்து எலுமிச்சம்பழ மாலைகள் போட்டு வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி எலுமிச்சம்பழ விளக்கு வந்து விளக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான தாக்கங்கள் குறைஞ்சி அவங்க தடுமாற்றத்தை வந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் குருமார்களுடைய வழிபாடு, அதே சமயத்தில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அரச மரச சுற்றி வரக்கூடியது தட்சிணாமூர்த்திக்கு வந்து மஞ்சள் நிற மாலைகள் வாங்கி போட்டு, அதே சமயத்தில் மஞ்சள், அதாவது மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். வெங்கடாஜலபதிக்கு துளசி மாலை வாங்கி போடணும். புதன்கிழமை நாட்களில் துளசி மாலை வாங்கி போட்டு வழிபாடு செய்கிறது. அதே மாதிரி மூன்றாம் இன பாலினம் என்று சொல்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து வஸ்திர தானங்கள் கொடுக்குறது, அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் வாங்கி தானமாக கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலுமே மிதுன ராசிக்காரங்க பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா மனோநிலையில் தடுமாற்றம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்க அந்த குறிப்பிட்ட வழிபாடுகளை மேற்கொண்டீங்கன்னாவே இந்த மிதுன ராசிக்காரங்களை வரக்கூடிய எல்லா கெடுபலன்களும் விலகிறோம்.